வாழ்த்துரை வழங்க அழைத்து மகிழ்கின்றோம் D R F C Rotarian Pepsi M Srinivasan அவர்களை.
சிறப்பு விருந்தினர் கலைமாமணி உள்ளிட்ட சென்ற ஆண்டு மிக அருமையாக தலைவர் பொறுப்பை முடித்த மணிகண்டன் ஐம்பதாவது ஆண்டை வரலாற்றில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சங்கத்தை வழிநடத்தக்கூடிய ஆர் பி ராஜா உள்ளிட்ட குழுவினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஐம்பதாவது ஆண்டுல வந்து மிக சிறந்த ஒரு ஐம்பது ஆண்டுன்றது வந்து இரண்டு விஷயம். ஒன்று, தலைவருக்கு வந்து ஐம்பதாவது ஆண்டை மறக்க முடியாது. அதே ஐம்பதாவது ஆண்டை ஒரு மாவட்ட ஆளுநரை உருவாக்கிய எங்களுடைய கலைமாமணி அவர்களுக்கு வந்து இந்த சங்கம் வந்து என்றைக்கும் வந்து ஒரு நன்றி கடன் பட்டு இருக்கணும். ஐம்பது ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது இந்த அரக்கோணம் சங்கத்திலே ஒரு மாவட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளுநரை தேர்ந்தெடுப்பதற்கு. அது மிகச்சிறந்த ஒரு ஐம்பதாவது ஆண்டில் நம்ம ரவி அவர்கள் வந்து மிக சிறப்பாக அவருடைய ஆண்டையும் வழிநடத்துவாங்கன்ற ஒரு வாழ்த்துக்கள் அவருக்கும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you very much, sir. May I request P E T Chairman Rotarian T. Shivakumar to kindly felicitate the gathering, please, sir.
மாவட்ட ஆளுநர் ராஜன் பாபு மற்றும் சாந்தி மேடம், என்னுடைய ஆளுநர் அபிராமி ஐயா அவர்களே, நல்லம்மை ஆட்சி அவர்களே, சென்ற ஆண்டு தலைவர் மணிகண்டனுக்கு அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ஆர்பி ராஜா மற்றும் அவருடைய துணைவியார் ஜோதி லட்சுமி மற்றும் அவருடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக அமையும். எங்களுடைய அக்காடு சங்கத்தின் சார்பாக சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றும் டிஜிஏஎன் ரவிக்குமார் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த சங்கம் சிறந்த சங்கமாக விளங்கும். இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்ள விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆண்டை சிறப்பாக நடத்துவதோடு நம்முடைய ரோட்டரி மாவட்டத்தையும் சிறப்பாக எடுத்துச் செல்ல இருக்கக்கூடிய டிஜிஎன் ரொட்டேரியன் ரவிக்குமார் அவர்களை வாழ்த்தி பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா நம் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தின் சரித்திரத்தில் ஒரு முத்தான நாள். என்றுமே ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு ஒன்று என்றுமே எங்கள் ரோட்டரி ச- அரக்கோணம் ரோட்டரி சங்கத்துக்கு வந்து ஒரு மறக்க முடியாத நாள். ஏனென்றால் இன்று எங்கள் பொன்விழா தலைவர் வந்து பதிவிருக்கிறார். அதை விட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் வெள்ளி விழாவிலையும் கலைமாமணி ஐயா அவர்கள் வந்துள்ளார், பொன் விழாக்கும் வர- வந்துள்ளார். அதே மாதிரி எங்கள் பவள விழாக்கும் ஐயா வந்திருக்க வேண்டும் என்று அவரை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த கூட்டத்துக்கு அஹ், சிறப்புதாக வந்திருக்கும் நமது கலைமாமணி எஸ்விஆர்எம் அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களே, அவருடன் வந்திருக்கும் நல்லம்மை அம்மை அவ அம்மை ஆட்சி ஆட்சி அம்மா அவர்களே, மற்றும் நம்ம நமது மா மாவட்டத்திற்கு ஆளுநர் பெருமதிப்புக்குரிய ரொட்டேரியன் எம் ராஜன் பாபு அவர்களே, மாவட்டத்தின் முதல் பெண்மணி திருமதி சாந்தி ராஜன் பாபு அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவரையும், மற்றும் சென்ற ஆண்டு வந்து இந்த சங்கத்தை வந்து சிறப்பாக நம்ம வழிநடத்திய அன்பு தம்பி மணிகண்டன் அவர்களே, மற்றும் இன்று பொறுப்பேற்றிருக்கும் திரு ஆர் பி ராஜா அவர்களே, அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிஓஜி வந்து வந்திருக்கீங்க எல்லாமே, நம்ம பாண்டியன் சார், நம்ம ஸ்ரீதர் சார், ஐபிடிஜி பரணிதரன் சார், மற்றும் நம்ம பெப்சி சார் வந்திருக்காங்க, சிவகுமார் சார், மற்றும் பார்த்தீங்கன்னா எக்ஸல் பிரசிடென்ட் நிறைய பேர் வந்திருக்கீங்க. அனைவருக்கும் என் வணக்கத்தை, மற்றும் பெண்மணிகள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் அனைத்து சங்கத்தில் நிறைய ரோட்டரி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்கள் அழைப்பை ஏற்று எல்லோரும் ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்க, அனைவருக்கும் நன்றி. இன்று நான் இங்கு மாவட்டத்தில் டிஜினாக இருப்பதற்கு முக்கிய காரணம் நமது கலைமாமணி ஐயா அவர்கள். ஏனென்றால் ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் சங்கத்தை சேர்ந்த திரு மணியண்ணன் அவர்கள், சந்திரன் அவர்கள், இன்னும் ஒரு சில உறுப்பினர்கள் சென்ற ஐயாவை பார்த்தோம். பார்த்து இந்த மாதிரி நீங்கள் வந்து மறைமலை நகரில் ஹாஸ்பிட்டல் வச்சு பண்ணி தந்தீங்க, திருக்கழுக்குன்றத்தில் கோயில் பண்ணி தந்தீங்க, அங்கே ஹாஸ்பிட்டல் பண்ணீங்க, அதே மாதிரி வந்தாசில் ஹாஸ்பிட்டல் பண்ணீங்க, அதே மாதிரி எங்கள் பகுதிக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்டோம். அவர் கேட்டார், நீங்கள் வந்து உங்கள் சங்கத்தை விட்டு வெளியே வாருங்கள், நீங்கள் வந்து உங்கள் ச சேவைகளை சங்க அளவில் இருக்கீங்க, நீங்கள் மாவட்டத்தை விட்டு சங்கத்தை விட்டு வெளியே வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்து துணை புரிந்து, ஆளுநரோடு துணை புரிந்து பணிபுரிய வேண்டும், அப்போதான் உங்களுக்கு உங்கள் சங்கத்துக்கு ஏதாவது செய்ய முடியும் என்றார். அதே மாதிரி எங்களுக்கு வந்து பொங்கல் விழா மற்றும் பெட்ஸ் நடக்கும் நடத்தும் வாய்ப்பை வந்து ஐயா அவர்கள் மூலம் எங்களுக்கு எங்கள் சங்கத்துக்கு கிடைத்தது. அதுக்கு சேர்மனாக இருந்து அந்த இரு அந்த விழாக்களை அவருடைய துணையோடு மிகவும் சீரும் சிறப்பாக நடத்தினேன். அது பிறகு இவர் நம்முடைய ஐபிடிஜி பரிந்தன் சார் பீரியடில் வந்து எனக்கு பெட்ஸ் கொடுத்தார்கள். அதையும் மிகவும் சிறப்பாக மூணு இடத்தில் திருக்கழுக்குன்றம் மற்றும் ஜென்டிங் இது இது நம்ம ஜென்டிங் அலைஸ் மலேசியா மற்றும் ஹயாத் ஹோட்டல் மூணு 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 இடத்துலையும் பெட்ஸை மிகவும் சிறப்பாக நடத்தினேன். அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு சென்ற ஆண்டு வந்து எனக்கு எனக்கு வந்து எலெக்ஷன் நிற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. எலெக்ஷன் நின்றது மட்டும் இல்லாமல் ஐயாவுடைய ஆசையுடனும் நமது சிஓஜியுடைய ஆசையுடனும் எந்த ஒரு போட்டி இல்லாமல் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அது என்றால் அது அதிலிருந்து வந்து ஐயாவுடைய அன்பு மற்றும் நம்ம ரோட்டரி மெம்பர் சிஓஜி எல்லாருடைய அன்புனால் தான் நான் இருந்தது. அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் என்றென்றும் நம் எஸ்விஆர்எம் ஐயா அவர்களுக்கும் நம்ம அனைவருக்கும் நன்றி கடனாக இருப்பேன் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. May I request our immediate past district governor, Rotarian Barnidharan, to kindly felicitate the gathering. Please, sir.
ஐம்பதாவது பொறுப்பேற்பு விழா நிகழ்ச்சியை தலைமை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய immediate past president, my shining president Rotarian Manikandan அவர்களே, ஷைனிங் செக்ரட்டரி மனோகர் பிரபு அவர்களே, இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மை எல்லாம் வழிநடத்தக்கூடிய கலைமாமணி அவர்களே, ஆட்சி நல்லம்மை அவர்களே, இந்த மாவட்டத்தை மிகச் சிறப்பாக வழிநடத்த உள்ள டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ருடன் ராஜன் பாபு அவர்களே, first lady my assistant governor Rotarian Shanthi Rajan Babu அவர்களே, ஒரு சீரும் சிறப்புமிக்க இந்த சங்கத்திற்கு ஐம்பதாவது தலைவராக பொறுப்பேற்றுள்ள ஆற்றல் மிகு தலைவர் ஆர் பி ராஜா அவர்களே, ஃபர்ஸ்ட் லேடி ஜோதிலட்சுமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேடையில் உள்ள விருந்தினர்களே, council of governors past district trainer Rotarian Pandian sir அவர்களே, past district advisor Rotarian Sridhar Balram sir அவர்களே, டிஆர்எஃப்சி சேர்மன் பெப்சி எம் ஸ்ரீனிவாசன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, இந்த சங்கத்திலே ஒரு முத்தாக ஒரு மாவட்ட ஆளுநரை பெற்றுள்ள சிறப்பானதொரு மாவட்டத்தை வழிநடத்தவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களே, ரோட்டரி நண்பர்களே, பெண்மணிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஐம்பது என்று சொல்வதற்கு முன்னால் அதற்கு முன்னாடி ஒரு நம்பர் இருக்கும். நாற்பத்தி ஒன்பது வந்ததுக்கு அப்புறம் தான் ஐம்பது, ஜீரோக்கு அப்புறம் தான் ஒன்றுன்ற மாதிரி இந்த ஐம்பதாவது வருடத்திற்கு முந்தைய வருடமான நாற்பத்தி ஒன்பதாவது வருடத்திலே தலைவராக செயல்பட்ட மணிகண்டன் அவர்கள் கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ப்ராஜெக்ட் செய்து இந்த மாவட்டத்திலே மிகப்பெரிய சேவையை செய்துள்ளார். அவருக்கு உறுதுணையாக நம்ம மனோகர் பிரபு வந்து சிறப்பாக செயல்பட்டார். அவருடைய டீம் எக்ஸலண்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது மட்டுமல்ல, இந்த சங்கமானது ஆறு ரோட்ராக்ட் மற்றும் ஆறு இன்ட்ராக்டை வந்து லாஸ்ட் இயர் வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன்னிலே அதிகபட்சமான ரோட்டரி கோர்ஸை முடித்த ஒரே ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மணிகண்டன் மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நாலேஜபிள் பர்சன். அவரோடு அவருடைய மனைவி வந்து சிறப்பாக வந்து சென்றாண்டு இந்த மாவட்டத்திற்கும் சங்கத்திற்கும் பெருமை சேர்த்தார்கள். கலைமாமணி அவர்கள் வந்து கரங்கள் பட்ட இடமெல்லாம் பொன்னாக மாறும் என்ற வகையிலே நமது ரவிக்குமார் சொன்னதை போல இருபத்தி ஐந்து இல்லை ஐம்பது அல்ல எழுபத்தி ஐந்து மட்டுமல்ல இந்த நூறு ஆண்டுகளையும் இந்த சங்கத்தோடு இணைந்து செயல்பட நமது மா கலைமாமணி அவர்கள் என்றுமே வந்து வழிகாட்டுவார்கள். இந்த சங்கத்திலே வந்து பொறுப்பேற்றுள்ள ஆர் பி ராஜா அவர்கள் ஒரு ஆற்றல் மிகு தலைவர், ரொம்ப அமைதியானவர், ஆனால் ரொம்ப பர்ஃபார்மர், எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மர். அவர் வந்து ஒரு ஊரில் அவருடைய மனைவி ஜோதிலட்சுமி அவர்கள் தலைவராக இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய சேவைகள் எல்லாமே ரோட்டரி எப்படி வந்து நம்ம தன்னலம் மட்டும் சேவைகள் செய்வோமோ அப்படி ஒரு சேவை வந்து செய்யூரில் சென்று மிக பெரிய செல்வாக்கை கொண்டுள்ள ஒரு தலைவியாக அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த சங்கம் ஐம்பது ஆண்டு கால சங்கம், கிட்டத்தட்ட ஒரு தலைமுறையை கடந்த சங்கம். இந்த சங்கத்திலே மூத்த உறுப்பினர்கள் அண்ணன் மணி அவர்கள் எப்பயுமே பிஹைண்ட் the screen தான் அவரு. அதே மாதிரி சந்துரு அண்ணன், எல்லா முன்னாள் தலைவர்கள் இவர்களும் சேர்ந்து தான் இந்த சங்கத்தை வந்து மிக சீரும் சிறப்புமா வழி நடத்துறாங்க. இந்த சங்கத்திற்கும் எனக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. என்னுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் பொறுப்பில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து நமது டபிள்யூ ஆனந்த் அவர்கள் பீரியட்ல இந்த சங்கத்திற்கு நான் உதவி ஆளுநராக இருந்திருக்கேன். ஸோ அதிலிருந்து இந்த சங்கத்தில் வந்து நான் தொடர்ந்து நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய மெம்பர்ஸ் வந்து என் கிளப் மெம்பர்ஸ் போல தான் நான் இங்கே வந்து பழகுறேன். ஸோ இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பதாவது ஆண்டு ஒரு சாதனை படைக்கக்கூடிய படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. May I request our P D G, K. Pandian, to kindly felicitate the gathering. Please, sir.
மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. காரணம் என்னவென்றால் அரக்கோணம் ரோட்டரி சங்கத்தில் ஒரு மகிழ்ச்சி வந்ததில் ஒரு மகிழ்ச்சி, அதே போல் நமது தலைவர் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. ஆம் நண்பர்களே, சேவைக்கு தனக்காக ஒரு முதிரையிட்டு தன்னுடைய வருமானத்தில் நான்கில் ஒரு பகுதியை சேவைக்கு கொடுத்து, அது குறிப்பாக புரோட்டன புரோட்டன சங்கங்களுக்கு கொடுத்து ஒரு அருமையான தொடர்பை வைத்துக் கொண்டிருக்கும் ஐயா அபிராமி ராமநாதன் அவர்களே மற்றும் அவர் துணைவியார் எல்லாருக்கும் நல்லமை ராமநாதன் இருக்கும் நல்லமை ராமநாதன் அவர்களே மற்றும் இந்த விழாவில் வந்துள்ள இந்த ஆண்டு ஆளுநர் இனிய நண்பர் ராஜன் பாபு அவர்களே, சாந்தி திருநாவுக்கரசு அவர்களே, இனிய பணியாற்றி அமர்ந்திருக்கும் மணிகண்டன் அவர்களே, அடுத்த ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு எப்படி எடுத்து போக வேண்டும் என்று இப்போது திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் ராஜா அவர்களே மற்றும் வீடு வேலையில் வீட்டுக்கு அனைத்து நண்பர்களே, என்னுடன் வந்துள்ள சிஓஜி மெம்பர்ஸ் நமது ஸ்ரீதர், பரணி, ரவி அவர்களே மற்றும் இங்கு வந்துள்ள டிஆர்எஃப்சி சேர் நமது பெப்சி அவர்களே, பெஸ்ட் சேர் நமது சிவகுமார் அவர்களே மற்றும் போஸ் அவர்களே மற்றும் இந்த கிளப்பில் முத்தாய்ப்பாக விளங்கும் நமது மணி அவர்களே, சந்திரபாபு உள்ளிட்ட சந்துரு அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய மாலை காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த சங்கம் நீண்ட காலமாக இருந்தாலும் பயணத்தில் இந்த கடைசி ஐந்து வருடம் தான் அதிவேகமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால் நம்ம தலைவர் சொல்வது போல்தான் ஒரு வட்டத்தை இருந்து கொண்டிருந்தார்கள். இப்போதான் வட்டத்தை உடைத்து அதிக வேகமாக வந்து நம்ம ரவிக்குமார் அவர்களை ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர் பேர் மிக வருடம் மிக செம்மையாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்து. அதே போல் ராஜா கையை வச்சா ராங்கா போகிறதில்லை. ராஜா ஒரு ஐம்பதாவது ஆண்டு மிக சீரும் சிறப்பான ஆண்டாக ராஜாவாக இருக்க வேண்டும் என்று அன்புடன் வாழ்த்தி கொண்டு இது வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. இந்த இனிய வேளையில் வரலாறு படிக்கிறவர்களாக இந்த சங்கம் இல்லாமல் வரலாறு படைக்கிறவர்களாக இருக்க வாழ்த்திய உமக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்தி பேச அன்புடன் அழைக்கின்றோம் past district governor Rotarian Sridhar Balaraman அவர்களை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அருமையான கோல்டன் ஜூப்ளி கிளப் இன் தலைவர், nice gentleman and soft spoken gentleman, President R B Raja and his secretary and his whole team. And at the same time, I would like to congratulate the outgoing team, Manikandan and his team, and uh, today's guest of honor, Excel D G Rotarian Rajan Babu and First Lady Shanti Rajan Babu, மற்றும் இங்க இருக்கிற மொத்த ஆளுநர், நம்ம த்ரீ டூ த்ரீ ஒன்ல இருக்கிற மொத்த ஆளுநர்களையும் உருவாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கும் நமது அருமை கலைமாமணி அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களே, மற்றும் நல்லம்மை ராமநாதன் அவர்களே, மற்றும் பெப்சி சீனிவாஸ், டிஆர்எஃப்சி பெப்சி சீனு மற்றும் பெட் சேர்மன் சிவகுமார், மற்றும் என்னுடன் வந்திருக்கும் கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸ் மற்றும் Rotarians, visiting Rotarians, and especially the congratulations to all the past presidents of Rotary Club of Arakkonam. ஒரு ஐம்பது வருஷம் வந்து ஒரு சங்கத்தை வந்து கட்டி காப்பது வந்து உண்மையே ஒரு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவோ இடையூறுகள் இருந்தாலும் இந்த சங்கம் வந்து அழகாக வந்து நீங்கள் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் பண்ணியிருக்கீங்க. Especially special congratulations to Chandru sir and Mani sir. எங்களை அவருக்கு அறிமுகம் செய்த ஐயா தான் அரக்கோணம்னா இவங்க ரெண்டு பேரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். மற்றும் இந்த அருமையான சங்கத்துக்கு வந்து ரவிக்குமாரை வந்து ஐம்பதாவது ஆண்டு வந்து வழங்கியது வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டல் நம்மளை சாருக்கு தான் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்னபோஸ்டா வந்ததுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் வந்து நம்ம த்ரீ டூ த்ரீ ஒன்னுக்கு எலெக்ஷன் இல்லாமல் இப்போ வந்து ஸ்மூத்தாக போகிறதுக்கு வந்து ஐயா தான் முதல் காரணம். And especially Ravikumar is a deserving person. நாங்களாம் கூட நிறைய நினச்சிட்டு இருப்போம். நான் நம்ம பரணி சொன்ன மாதிரி ஆனந்தோட அவர் வந்த மாதிரி நான் ஜேபி காம்தாரோட வந்தபோது இந்த சங்கம் வந்து இவ்வளோ ஒரு பெரிய வைப்ரண்டான சங்கம், ஆனால் அரக்கோணத்துக்குள்ளேயே இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு வருத்தமாக இருந்தது. அதை வந்து அந்த தடையை உடைத்தவர் வந்து நம்ம ராமநாதன் சார் தான். ரவிக்குமாருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்னும் போது முதல்ல நீங்கள் வெளியே வாங்க, அந்த அரக்கோணத்தை விட்டு ஒரு ப்ரொஜெக்ஷன் வேணும் இந்த இந்த அருமையான சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு ஒரு மெம்பர்ஸை வந்து எனக்கு எல்லாருக்குமே இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் கோடி நெட்வொர்த் இருக்கும் sir. Two thousand crores net worth இருக்காது. ரவிக்கே அதில் ஒரு ஐநூறு எழுநூறு இருக்குமா ரவி? செந்தில் எல்லாருமே சொல்றேன். எதுக்காக சொல்றேன்னா அந்த நெட்வொர்த்தை பத்தி இப்படி ஒரு அருமையான மெம்பர்ஸ் இருக்கிற ஒரு சங்கம், இவ்வளோ நெட்வொர்த் இருக்கிற சங்கத்துக்கு வந்து ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்றது நீண்ட நாளாக மாவட்டத்தில் வந்து ஒரு வேண்டுகோள் மற்றும் ஆசை. அதை கண்டிப்பாக வந்து ராஜா வந்து ரொம்ப ஆம்பிஷியஸோட இருக்காரு. அண்டு லாஸ்ட் இயர்லேருந்தே பேசியிருப்பார், நான் அந்த ஃபிஃப்டியத் இயர் வந்து இப்படிலாம் பண்ண போகிறேன் அப்படிலாம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கவுன்சில் ஆஃப் கவர்னர்ஸும் நமது ஐயா அவர்களும் நம்மளுடைய ஆளுநர் அவர்களும் we are always there for this club. கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட் நீங்கள் செய்யணும், பெரிய அளவில் செய்யணும். செஞ்சு இந்த ஏரியாவுக்கு மட்டும் இல்லை நம்ம மாவட்டத்துக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அரக்கோணம் ரோட்டரி சங்க அனைத்து தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமையாக ஊக்கப்படுத்தி வாழ்த்தி பேசிய நம்முடைய பிடிஜி அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மாவட்ட ஆளுநர் அவர்களை பற்றிய ஒரு அறிமுகம் காணொலி வாயிலாக.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.